பல பெண்களை ஏமாற்றிய ஜெர்மனியர் மனைவி எடுத்த அதிரடி முடிவு. வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் கைக்கு வந்த வழக்கு. ஜெர்மனியைச் சேர்ந்த நபர் தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து விட்டதாகவும் தன்னை போல் பல பெண்களை ஏமாற்றியதாகவும் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார்.
ஏன்னா பல பொம்பளைகளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது, தப்பான இதில் இருக்கிறது, அதெல்லாம் நான் பார்த்து ஒவ்வொன்றா கேட்க ஆரம்பித்தப்ப தான் அவரோட இது தெரிஞ்சிச்சு. அவர் ஏற்கனவே நிறையா கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆனால் காவல் நிலையத்தில் அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் அலைக்கழிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்களின் முயற்சியால் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
சென்னையில் இருக்கிற அட்வொகேட்டு தமிழ்வேந்தன் மூலியமாக நான் திரும்பி கம்ப்ளைண்ட் பண்ணேன். தாம்பரம் ஸ்டேஷனில் கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க நடவடிக்கை எடுத்தாங்க. அவரை கூப்பிட்டு விசாரித்தாங்க, கண்டுபிடிச்சி விசாரித்ததுக்கப்புறம் தான் இப்போ வந்து எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க அவர் மேலே. இதுதான் அவரோட எஃப்ஐஆர் காப்பி.
சசிகலா என்ற பெண் ஜெர்மனி வாழ் தமிழரான ஆசிம் வெப்பர் என்பவரை 11/10/2009 அன்று கொடைக்கானலில் உள்ள தனது வீட்டில் வைத்து திருமணம் செய்து கொண்டார்.
என் பேர் வந்து சசிகலா, நான் கொடைக்கானல். எனக்கு ஜெர்மனியை சேர்ந்த அக்கிம் வெபருன்றவருக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க வந்து சென்னையை சேர்ந்த நிர்மலான்றவங்க வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கொடைக்கானலில் எங்கள் அம்மா வீட்டில் வச்சு தான் எனக்கு தாலி கட்டி திரும்பி சென்னைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு குழந்தை இருப்பதாக கூறப்படுகிறது. முதல் கணவர் கைவிட்ட நிலையில் சசிகலா குழந்தையுடன் அவரது தாயார் வீட்டில் வசித்து வந்தார். அந்த சமயத்தில்தான் சசிகலாவின் கணவர் உறவினரான நிர்மலா சசிகலா தாயாரிடம் சசிகலாவை ஜெர்மனிய நபருக்கு மறுமணம் செய்து தரும்படி கேட்டுள்ளார். சசிகலாவின் தாயாரும் தனது மகளின் வாழ்க்கையை கருத்தில் கொண்டு அந்த மறுமணத்திற்கு சம்மதித்துள்ளார். திருமணமும் நடந்து முடிந்தது. திருமணம் முடிந்த அன்றே அந்த ஜெர்மனிய நபர் சசிகலாவை கொடைக்கானலில் இருந்து அழைத்து சென்னைக்கு கொண்டு வந்துள்ளார். மேலும் திருமணம் முடிந்த மறுநாள் சென்னை ராயபுரத்தில் உள்ள சென்ட்ரிக் பெனோ என்பவரின் ஆலயத்தில் வைத்து நிர்மலா மற்றும் வழக்கறிஞர் மகாதேவன் என்பவரும் சேர்ந்து சசிகலா மற்றும் ஆசிம் வெப்பர் திருமணத்தை முறையாக பதிவு செய்யாமல் ஒரு கண் துடைப்பிற்காக மகாதேவன் அலுவலகத்தில் பதிவு செய்ததாக கூறப்படுகிறது.
சென்னையில் வந்து ராயபுரத்தில் இருக்கிற ஒரு சர்ச்சில் வந்து சென்ட்ரிக் பெனோ அப்படின்ற ஒரு ஃபாதர் மூலியமாக எனக்கு ரிஜிஸ்டர் பண்ணாங்க. ரிஜிஸ்டர் பண்ணி சின்ன நீலாங்கரைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. என் சின்ன நீலாங்கரையில் தான் அவர் வீடு இருக்குது. அங்கே போய் நான் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன் ஒரு வருஷம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவரோட சுயரூபம்லாம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு.
அது மட்டுமில்லாமல் திருமணமான ஒரு ஆண்டிலேயே சசிகலாவை துன்புறுத்தி அவருக்கும் அவருடைய குழந்தைக்கும் சரியான உணவும் தூங்குவதற்கு இடமும் கொடுக்காமல் கொடுமைப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. மேலும் வீட்டிற்கு வரும் ஆசிம் வெப்பர் நண்பர்களுக்கு உடல் முழுவதும் மசாஜ் செய்து தரும்படி வற்புறுத்தியதோடு சசிகலாவுக்கு நண்பர்கள் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அதோடு சசிகலாவின் கணவர் தனது வீட்டில் வேலை பார்க்கும் பெண் ரேவதி மற்றும் பல பெண்களுடன் தகாத உறவு வைத்திருந்ததாகவும் பல பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்திருப்பதாகவும் அந்த அனைத்து திருமணத்தையும் தேவாலய தந்தை சென்ட்ரிக் பெனோ இவரின் முன்னிலையில் தான் நடந்ததாகவும் சசிகலா கூறியுள்ளார். மேலும் தன் வீட்டில் வேலை பார்த்த ரேவதி என்ற பெண்ணையும் கணவர் ஆசிம் வெப்பர் பதிவு திருமணம் செய்துவிட்டார். அதற்கான ஆதாரமும் தன்னிடம் இருப்பதாக கூறியுள்ளார். இந்த நிலையில் இப்படி பல பெண்களின் வாழ்க்கையை சீரழித்து விட்டதாகவும் தன்னுடைய வாழ்க்கையையும் கெடுத்து விட்டதாகவும் தற்போது தனது வீட்டில் வேலை பார்த்த பெண் ரேவதியை திருமணம் செய்துவிட்டதாகவும் ஆசிம் வெப்பர் மீது மனைவி சசிகலா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் அந்த புகார் மனு மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் சசிகலாவை அலைக்கழிப்பதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் கையில் எடுத்தார். மேலும் தாம்பரம் காவல் ஆணையரிடம் அந்த பெண்ணை அழைத்துச் சென்று வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் புகார் கொடுத்தார். அதன் பின் காவலர்கள் வழக்கு பதிவு செய்து அந்த எஃப்ஐஆரை தற்போது 0 எஃப்ஐஆர் ஆக மாற்றி கொடைக்கானல் காவல் நிலையத்திற்கு ஃபார்வர்ட் செய்யப்பட்டிருக்கிறது.
சென்னைக்கு போய் பார்த்தாக்கா அவர் வீட்லேயும் இல்லை, ஃபோன் நம்பரு எல்லாத்தையும் மாற்றிட்டாரு. அதுக்கப்புறம் நான் எல்லா பக்கமும் அலைஞ்சு திரும்பி கொடைக்கானல் வந்து கொடைக்கானல் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அங்கே பண்ணியும் ஒரு ரிசல்ட்டும் எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக வந்து சென்னையில் இருக்கிற அட்வொகேட்டு தமிழ்வேந்தன் மூலியமாக நான் திரும்பி கம்ப்ளைண்ட் பண்ணேன். தாம்பரம் ஸ்டேஷனில் கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க நடவடிக்கை எடுத்தாங்க. அவரை கூப்பிட்டு விசாரித்தாங்க, கண்டுபிடிச்சி விசாரித்ததுக்கப்புறம் தான் இப்போ வந்து எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க அவர் மேலே. இதுதான் அவரோட எஃப்ஐஆர் காப்பி. எஃப்ஐஆர் போட்டுட்டு இப்போ 2 மாதம் ஆச்சு. 2 மாதம் ஆகியும் இன்னும் எனக்கு ஒரு தகவலும் கிடைக்கல. இதுதான் என்னோடய ஹஸ்பண்டு. ஒரு தகவலும் கிடைக்கல எனக்கு இப்போ வரைக்கும். எனக்கு வந்து காவல்துறை வந்து இது என்னன்னு பார்த்து எனக்கு நடவடிக்கை எடுத்து கொடுத்தா என்னோடய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல இதாக இருக்கும். உங்கள்கிட்ட பணிவுடன் கேட்டுக்கிறேன்.